ஆக்சுவலி பிப்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பாப்பா ஒரு வாட்டி கை கால்லாம் எட்டி உதைக்கும் போது சரி இதெல்லாம் போட்டு பார்த்தா பாப்பாக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஸ்லீப்பிங் பேக் சரியா. ஸோ இப்போ வந்து சரி இதை தாண்டி வேறு என்ன நான் வாங்கணும்னு கமெண்ட் பண்ணுங்க. பாப்பாவுக்கு நம்ம நிறைய வீட்டில் டயப்பர் போட மாட்டோம். இது மேலே அப்படியே வச்சா அப்படி இது வந்து யூஸ் ஆகாது, நார்மல் டயப்பர் யூஸ் பண்ணுங்கன்றீங்க. ஆனால் நான் நிறைய ரிவ்யூ பார்த்த வரைக்கும் இது கொஞ்சம் ஆர்கானிக்ஸ், குழந்தைங்க தவழும் போதெல்லாம் இதெல்லாம் போடலான்னாங்க. அப்போ இன்னும் நிறைய வாங்குவோம். சரி
ஸ்கூலுக்கே அட்மிஷன் வாங்கிடுவோம்.
அண்ட் இப்போ வந்து டெலிவரி டேட் வேறு நியராக வந்துருச்சு. ஆனால் ஷாப்பிங் பண்ணோடனே அந்த ஒரு டென்ஷனு பயம்லாம் எல்லாம் பார்க்கும்போது இப்போ வெளியே வந்தோடனே போட்டு பார்க்கலாம் அப்படின்னு இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Hospital bag பேக். அது மட்டும் கிடையாது, ஆக்சுவலி குழந்தைக்கு தேவையான எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டேன். ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு த்ரீ சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுலேருந்து ஹாஸ்பிட்டல் பேக்கை நான் சார்ட் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்ப்பீங்க. அண்ட் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அந்த மாதிரி நியூ கிளாத்ஸ் வந்து வந்து வாங்கினா வந்துட்டு வாஷ் பண்ணி வைக்கணும், அதாவது நியூ கிளாத்ஸ் வாங்கி வாஷ் பண்ணி வச்சிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். ஸோ எனக்கு என்னென்னலாம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக பட்டுச்சு அண்ட் நிறைய பேஜ் பார்த்தேன், நிறைய பேர் நீங்கள் சஜஷன் சொன்னீங்க. ஸோ அதில் எது எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அண்ட் சிலது பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக இல்லைனா கூட ஒரு ஆசையிலெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதுதான் பார்க்க போகிறீங்க. ஸோ நிறைய பேர் என்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது சொன்னாங்க, நியூ டைம் ஃபஸ்ட்டு மாம் வந்து எப்போவுமே ஒரு இன்ட்ரெஸ்டடாக நிறைய பொருள் வாங்குவாங்கன்ட்டு. ஸோ அது நான் மட்டும் என்ன, எனக்கும் அதே இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி எடுத்து வச்சுருந்தேன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பில்லோ பேக் அது மாதிரிலாம். ஸோ அதுலேருந்து இப்போ எல்லா பொருளும் இப்போ உங்களுக்காக எடுத்து காட்டிட்டு அப்படியே போய் நான் துவைக்க போகிறேன். ஆக்சுவலி இந்த சோப் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு அது இருந்தனால எடுத்தேன், டெடி பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய சோப்பு அது பார்த்திங்கன்னா பிஹெச் லெவலில் டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம ஒன்று வாங்கும்போது தான் நமக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ எப்படி பார்த்து வாங்குறதுன்னு அது ஒன்ஸ் தெரிஞ்சிருச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இது பிஹெச் லெவல் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இது செட்டாஃபில் அப்புறமா சபாமெட் சோப்லாம். ஸோ நானுமே ஆக்சுவலி பிஹெச் மீட்டர் டெஸ்ட் பண்ணுறது வாங்கியும் வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா இருந்தனால இது வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி ஸ்கின் கேரில் இதை தாண்டி ப்ராடக்ட் இருக்கும், நான் காட்டுறேன். ஸோ அது ஃபஸ்ட்டு இருந்தனால எடுத்துட்டேன். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கட்டில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று வச்சுருந்தோம். குயின் சைஸ் இருந்துச்சு. ஸோ பாப்பா இருந்தால் பத்தாது சொல்லிட்டு கிங் சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா எயிட் எயிட்டுக்கு செவன்ட்டி நைன் அந்த இதுக்கு பெருசு கலிஃபோர்னியா கிங் சைஸ் தான். ஸோ அதை வாங்கியிருக்கோம். ஸோ நானும் ராஜ் படுத்தா கூட பாப்பாவுக்கு நிறைய இடம் இருக்கணும்னு சொல்லிட்டு அண்ட் கீழே போட்டிருக்கோம், எனக்கு இறங்கி ஏற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா and most of the cloth பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேஜில் தான் வாங்கினேன். ஸோ அவங்க அதாவது டீட்டெயில் வேணால் நான் கொடுக்குறேன். ஆக்சுவலி என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு இந்த மாதிரி இம்போர்ட்டட் சர்ப்ளஸ்லாம் வந்து நிறைய பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு கம்மியாக தாங்க வாங்கினேன். வாங்கினோடனே அந்த கிளாத்து அந்த இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் நிறைய நிறைய இன்னும் கூட ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். ராஜ் வர வர என்னடி இவ்வளோ பார்சல் இவ்வளோ பார்சல் அப்படின்னு கேட்குறான், தலையாட்டுறான்.
பார்சலு வந்துக்கினே இருக்குது.
ஆக்சுவலி இது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஹூடட், இது ஹூடட் டவல். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக வந்து இந்த மாதிரி வந்து டை பண்ணுறதுக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ மோஸ்ட்லி அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு அந்த அதுலேருந்து வந்து வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து கம்மி கம்மியாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாப்லாஸு. ஸோ மஸ்லின் இல்லை, இது வந்து நார்மலாக இந்த மாதிரி ஒரு ஃபே சாஃப்டான ஃபேப்ரிக்கு. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃப்ராக் மட்டும் வாங்கினேன். என்ன பாப்பா நமக்கு தெரியல, பட் ஸ்டில் வந்து சரி ஒன்று இருக்கட்டும், இன்கேஸ் பையன் பிறந்தா கூட ஒரு வாட்டி போட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படி.
சரி, பொண்ணா இருந்தா என்ன பண்ணுவ? இப்போ ஒன்னே ஒண்ணு தான் வாங்கியிருக்க, அப்ப மத்ததெல்லாம்
மற்றதெல்லாம் யூனிசெக்ஸ் தான், எப்படி வேணால் போடலாம்.
அப்படியா?
அதுக்கப்புறம் ஜாப்லாஸில் கம்மியாக தான் இருந்துச்சு, ஒரு எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு ஹண்ட்ரட்க்கு அதுக்குள்ளேயே இருந்துச்சா. அதனால அதெல்லாம் நிறைய வாங்கினேன். இதெல்லாம் அழகாக இருந்துச்சு. அண்ட் இன்னொன்று எங்கள் அண்ணி என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து இது வரைக்கும் குழந்தை எந்த பிறந்த குழந்தையும் தூக்குனதே இல்லை. ஸோ எனக்கு வந்து அது கொஞ்சம் ஒரு டென்ஷனாக இருந்துச்சா. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி பட்டன் போடுற மாதிரி ட்ரெஸ் வாங்கிக்கோ, ஸோ நீ எடுத்து தலைவலியாக போடுற மாதிரி வாங்காதன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் பட்டனில் கூட நிறைய வாங்கியிருக்கேன். இது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் மஸ்லின் ஜாப்லாஸ், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். துவைக்க துவைக்க இன்னும் சாஃப்டாகும்னு சொன்னாங்க. அண்ட் அதே மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டாக வாங்கியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு டாப்பு, என்னன்னா ரேண்டமாக எடுத்து வச்சேன், அதனால் இப்போ தான் நானே பார்க்குறேன். ஸோ இது டாப்பு, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிக்கர் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு.
நல்லா போட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
ஆ நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து நான் ஆக்சுவலி நிறைய baby டவலு, அப்புறம் பாத் டவலு, மஸ்லின் டவல் இந்த மாதிரி நிறைய வாங்கினேன். ஏன்னா கண்டிப்பாக தேவைப்படும். baby வந்து வளர்ந்தா கூட இது நமக்கு தேவைப்படும்ல. ஸோ அதனால இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹூடட் டவல் தான். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி என்ன பிரிண்ட் பார்த்தோம், பிரிண்ட் அது பாண்டா, இது பார்த்தீங்கன்னா லயன். ஸோ அதே மாதிரி ஹூடட் டவல் ஒன்று வாங்கியிருக்கேன். அண்ட் பிப்ஸு, ஆக்சுவலி பிப்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பாப்பா ஒரு வாட்டி கை கால்லாம் எட்டி உதைக்கும் போது சரி இதெல்லாம் போட்டு பார்த்தா பாப்பாக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிப்பு, இது இப்படி இப்படி போட்டுக்கிறது,
என்னடி அது எப்படி போடுறது?
தலையை சுற்றி இப்படி போட்டுட்டு பாப்பா ஏதாவது பட்டுச்சுன்னா இங்கே விழும், அம்மா இதை எடுத்து துவச்சிக்கலாம்.
ஓ ஓ
அதுதானேங்க எனக்கே கண்ணு. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கினேன். அதில் வந்து இப்போ கிறிஸ்மஸ் சீசனா, அதனால் கிறிஸ்மஸ்க்கு நிறைய பிரிண்ட் இருந்துச்சு. ஸோ
என்னது சும்மா இப்படி ஃப்ரண்ட்ல போடுறதா?
ஆ இங்கே மட்டும்
ஓகே ஓகே, நம்ம கிச்சன்ல வேலை செய்யறப்ப போட்டுக்கலாம்.
ஆ அந்த மாதிரி தான். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் சீசனுக்காகவே வந்து வாங்கினது. ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டுங்க.
ஏய் அது நல்லா இருக்குல்ல.
நானும் ம் நானும்
பட் ஆனா பாப்பா கிறிஸ்மஸ்க்கா இல்ல நியூ இயர்க்கான்னு தெரியலையே.
தெரியல, பரவாயில்ல. ஆக்சுவலி நான் நிறைய இன்னொன்று பேஜில் கூட வாங்கினேன், ஒரு ரெண்டு மூணு பேஜில் வாங்கினேன். இவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, அதனால நிறைய வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்ப் கிளாத்து. ஸோ துடைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சாஃப்ட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக மஸ்லின் பண்ணியிருக்காங்க. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று லேயர் இருந்துச்சு. ஸோ நிறைய நல்லா இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு அஞ்சு வாங்கியிருக்கேன். பிப்பு ஒரு அஞ்சு வாங்கினேன். அதுக்கப்புறம் இது வாஷ் கிளாத், அதாவது டிஷ்யூ மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம துடைக்கிறதுக்குன்ட்டு. இது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நானே யூஸ் பண்ணலாம் போல. தொட்டு பாரு ராஜு.
உனக்கு எதுக்குடி இது குழந்தைக்கு தானே
லைக் ஃபேஸ்க்கு வச்சு அப்படியே அப்படியே சாஃப்டாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கேன். எனக்கு இந்த ஃபாரின் படம் அதெல்லாம் பார்த்தோன்னே பாப்பாங்களுக்கு வந்து ஃபுல் ட்ரெஸ் போடுவாங்களே, ஜம்ப் ஜம்ப் சூட்ஸ்லாம். ஸோ அதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஆருனுக்கு நிறைய போடுவாங்க.
எல்லாம். இந்த டிசம்பர் ஜனவரிக்கு தான் செட் ஆகும். நீ மே மாசம்லாம் போட்டீங்கன்னா கஷ்டம்.
மே மாதம் கூட போடலாமாமா.
வெயிலுக்கா கசகசன்னு இருக்காது.
ஆமாம், இப்படிலாம் சொல்லி தான் இது இது பாருங்க அழகாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரேண்டமாக ஒரு ரெண்டு மூணு சைஸ் வாங்கியிருக்கேன். எனக்கு எப்படி இருக்கும்னு தெரில. ஆனால் எல்லாமே சரியான சாஃப்ட். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜம்ப் சூட்ஸ் தான். ஈவன் குழந்தைங்க தவழும் போதெல்லாம் இதெல்லாம் போடலான்னாங்க. அப்போ இன்னும் நிறைய வாங்குவோம். சரி பாரு.
ஏன்னா நீ ஸ்கூலுக்கே அட்மிஷன் வாங்கிடுவோம் போல இருக்கு.
ஏய் ஆருனுக்கே நம்ம என்ன, ஆருன் ஆக்சுவலி சிக்ஸ் மந்த்தில் என்னமோ நாங்கள் என்ன பண்ணோம், அதாவது மெயினாக இந்த ஏபிசிடி போர்டு அதெல்லாம் அப்பயே வாங்கிட்டேன். அது ஒரு குழந்தைன்னா ஒரு ஆர்வம் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி தான். அண்ட் இப்போ வந்து டெலிவரி டேட் வேறு நியராக வந்துருச்சு. ஆனால் ஷாப்பிங் பண்ணோடனே அந்த ஒரு டென்ஷனு பயம்லாம் எல்லாம் பார்க்கும்போது இப்போ வெளியே வந்தோடனே போட்டு பார்க்கலாம் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து வாங்கினதுலாம் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் நிறைய சர்ப்ளஸ் அப்படின்றனால அவங்ககிட்ட டிசைன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைனோசர் பேட்டர்ன். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச்குள்ளேயே வந்து வந்துச்சு நிறைய. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது ட்ரை ஷீட்ஸு. ஸோ ட்ரை ஷீட்லேயே பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரப்பர், டிரெக்டாக ரப்பரில் போட்டால் ஹீட் ஆகும்னு சொல்லிட்டு ட்ரை ஷீட்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ இது வந்து பா பாப்பாவுக்கு நம்ம நிறைய வீட்டில் டயப்பர் போட மாட்டோம்.
ஆமாப்பா, ரொம்ப சாஃப்டா இருக்கு.
இது மேலே அப்படியே வச்சா அப்படியே வந்துட்டு நம்ம பெட் மேலே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இது வேணால் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ இது வந்து ரெண்டு தான் வாங்கியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நிறைய தேவைப்படும்னு நினைக்கிறேன். ரெண்டு கலர் வாங்கியிருக்கேன். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இன்கேஸ் தண்ணி பட்டால் கூட டக்குன்னு அப்சர்வ் ஆயிருமா, பாப்பா மேலே இருந்தால் கூட ஒன்றும் ஆகாது, இங்கே கீழே வந்து தண்ணி வராதுன்னாங்க. ஸோ நிறைய விஷயம் நான் அவங்ககிட்ட கேட்டேன் ஆக்சுவலி வாங்கும்போது, இது எப்படி இருக்கும் அது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஹூடட் டவல். ஸோ அதிலே நல்ல சாஃப்டான ஃபேப்ரிக், உண்மையாக தொட்டு தொட்டு பார்க்க பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு மூணு வந்து வாங்கினேன், மஸ்லின் இல்லாமல் இந்த கிளாத்தில்.
ஆமா, இது எல்லாத்தையும் தோச்சி த ஏதோ இது பண்ணணும்னு சொன்னாங்களே
ஆமாம்மா, இப்போ துவைக்கிறதுக்காக தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன், அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு துவைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்வாடல்ஸ் வந்து வாங்கினோம். நல்லா மஸ்லினில் வந்து வாங்கியிருக்கோம்.
அப்படின்னா?
மஸ்லின் கிளாத்தில், அதாவது காட்டனில் பார்த்தீங்கன்னா ஸ்வாடல். இது வந்து குழந்தைக்கு ஃபஸ்ட்டு இதை வச்சு சுற்றுவாங்களாம்.
ஓ,
அண்ட் நிறைய இப்போ இன்கேஸ் பாத் பண்ணுறோம் எல்லாத்துக்குமே இது துடைக்க நிறைய தேவைப்படாது. ஸோ நல்லா குழந்தை பெருசாக நான் ஒரு மூணு நாலு இன்னும் வயசாகும்போது கூட இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அதனால் டவல்ஸ் நிறைய தேவைப்படும், நிறைய வாங்கியிருக்கேன்.
இந்த ஃபாரின்ல குழந்தைய கையை காலை எல்லாத்தையும் சுத்தி சுத்தி வச்சிருவாங்களே,
ஆ அந்த மாதிரி கூட வைக்கலாம்.
அசையவே விடாம.
ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் இந்த பேக் காலியா. இது ஆக்சுவலி நான் ரொ என்ன சொல்கிறது, ஒரு ஒன் மந்த்தாக பர்ச்சேஸ் பண்ணிட்டுருக்கேங்க. அதனால் எனக்கு இதுவாக ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம செம்ம சாஃப்டான டவல்ஸு. ஸோ இது வந்து மாமும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னாங்க. பட் ஸ்டில் ஹே மாம் டவல் தான்டா போட்டிருந்தாங்க.
ஏய் ஏய் ஏய்,
அப்புறம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்வாடல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரிண்டில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் அப்படியே வாங்கிட்டோம்.
நீ இதை யூஸ் பண்ணி தங்க கிளிக்கு பச்சை என்னது மோட்டார் சைக்கிளும் கூலிங் கிளாஸும் வாங்கி தரவும்ன்ற மாதிரி கேட்குறியே.
ஓகே, இது நான் பார்த்தீங்கன்னா முதல்லயே வாங்கிட்டேன். ஆனால் அவங்க பேஜில் இருக்குன்னா கூட இருக்குது. இதெல்லாம் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சூப்பர் பாட்டமில் வந்து நான் இது வாங்கியிருந்தேன், ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ ட்ரை ஃபில் அங்கோட்டும், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நார்மல் நாப்பீஸும் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. இது ஒன்றா மொத்தம் ஆறு வாங்கினேன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா you know diaper panties சொல்லிட்டு ரீயூசபிள் டயப்பர். ஆக்சுவலி நிறைய பேர் வந்து இது வந்து யூஸ் ஆகாது, நார்மல் டயப்பர் யூஸ் பண்ணுங்கன்றீங்க. ஆனால் நான் நிறைய ரிவ்யூ பார்த்த வரைக்கும் இது கொஞ்சம் ஆர்கானிக்ஸ், அதாவது நம்ம ஃபர்ஸ்ட்லாம் வந்து குழந்தைங்களுக்கு துணி யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அது வந்து கொஞ்சம் டக்குன்னு குயிக் அப்சார்ப்ஷன் இருக்காது, ரொம்ப நேரம் வந்து வராதுன்னு நம்ம இது யூஸ் பண்ணோன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க.
ஆமா, நம்ம வாஷிங் மிஷின்ல baby கேர் இருக்கே, அதில் யூஸ் பண்ணணுமா?
அது பண்ணலாம். ஆனால் என்னென்னா இது காட்டன் அப்படின்றனால குழந்தைக்கு வந்து பெருசாக என்ன சொல்கிறாங்க, ரேஷஸ் வராது அண்ட் ரொம்ப ஆர்கானிக்காக இருக்கும் அண்ட் ஈவன் வந்துட்டு என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் நாங்கள். ஸோ நிறைய பேர் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் சில மாம்ஸ் நல்லா இல்லைன்னாங்க. நான் யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்கு சொல்கிறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ட்ரை ஃபீட் லங்கோட்டும் இந்த மாதிரி ரீயூசபிள் டைப்பர் மட்டும் வாங்கியிருக்கேன் ஒரு ஆறு. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்டில் வந்திருக்கு. இதுவும் ஆக்சுவலி துவச்சி எடுத்து வைக்கணுமான்னு தெரில, இது தனியாக வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் எனக்கு இவங்ககிட்ட இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா
மாட்டினா தானே தெரியும்.
மூச்சு வாங்குதுடா. ஓகே, ஆக்சுவலி இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாஃப்டான பிளாங்கெட், செம்ம சாஃப்டாக இருக்கும். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நைட் வந்து க்ளோவாக இருக்குமா. ஸோ இதில் நிறைய பிரிண்ட் வந்து வச்சுருந்தாங்க. இவங்க page actually tiny little toes. So அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை தொட்டு பார்த்தோன்னா கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். குழந்தை படுக்க வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பாருங்க தொட்டு சாஃப்ட்டுன்னே வந்துட்டான் இல்லை, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கு, அப்படியே மேகத்தை தொட்டு பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலு.
ஆமாப்பா,
ஆக்சுவலி நல்லா இருக்கு.
நமக்கெல்லாம் இதெல்லாம் கிடைச்சிருக்காது.
ஆமாம். ஸோ அது ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு இன்னொன்று கூட வாங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஸ்லின்லேயே வந்து சி அந்த த்ரீ லேயர்ஸ் செவன் லேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் ஆக்சுவலி கண்டிப்பாக நிறைய தேவைப்படும். ஸோ இது பார்த்தீங்கன்னா செவன் லேயர் பிளாங்கெட் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ அதுலேருந்து ரெண்டு வாங்கியிருக்கேன், இது ஒன்று இது ஒன்று. அண்ட் நெக்ஸ்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பிளாங்கெட்ஸ் இருக்கும், நிறைய நிறைய வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்க, அது ஒரு மலை மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு தனியாக ஒரு பீரோ வேறு வாங்கணும்னு நினைக்கிறேன்.
இந்த மூட்டை என்னது அப்ப?
எது அது சில ட்ரெஸ்ஸு,
அதெல்லாம் ஓகே, இதெல்லாம் என்னது அப்ப?
அது பெட்டு, அது கொஞ்சம் ட்ரெஸ்ஸு.
எங்க பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா ஆக்சுவலா நாங்க எந்த திங்ஸுமே வைக்கல,
ஆமாம், குழந்தை கொசு வரக்கூடாது, எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எதுவுமே இல்லை.
ஸோ இதை தாண்டி வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த சைடு மட்டும் ஒரே ஒரு கபோர்ட் வச்சுட்டு குழந்தை ட்ரெஸ் மட்டும் வச்சுக்கலான்ட்டு. ஸோ இது இது கிட்ட வந்து பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாப்லாஸ், மஸ்லின் ஜாப்லாஸ் நிறைய வாங்கினேன். அதாவது ஒரு பத்து ஜாப்லாஸ் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ
இதெல்லாம் எப்படி பார்ன் பேபிக்கா இல்லை ஒரு த்ரீ மந்த்ஸு ஃபோர் மந்த்ஸா?
பார்ன் பேபிலேருந்து த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலான்னு சொன்னாங்க.
baby இவ்வளோ பெருசாக இருக்காதுல்ல, குட்டியாக தான் இருக்கும்.
ஏ மஸ்லின் கொஞ்சம் வாஷ் பண்ண வாஷ் பண்ண நான் இதுவாகிடும். குட்டி தான் வாங்கியிருக்கேன்.
ம் ஓகே. எப்படியோ நீ ஒரு சிக்ஸ் மந்த் பிளான் பண்ணி வாங்கியிருக்க எல்லாமே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்சுவலி அதான் சொல்கிறேன்ல, நான் இவ்வளோ வாங்கணும்லாம் நான் கண்டிப்பாக நினைக்கல, கம்மியாக வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். வாங்க வாங்க எல்லாமே நல்லா இருக்கு.
நீயா உனக்கே நீ எதுவும் கம்மியாக வாங்க மாட்டேன்.
ஆமாம், ஆக்சுவலி நான் ப்ரெக்னென்சியா கண்டுபிடி.
ஏய், இது என்னப்பா இது?
என்னடா இது?
இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஸ்லீப்பிங் பேக், சரியா? ஸோ இப்போ வந்துட்டு வின்டர் சீசன்லலாம் நம்ம குளிருக்கு அடக்கமாக வந்து போடணும்னு நினச்சா வந்து யூஸ் ஆகும். ஸோ இது பேசிக்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இப்படி ஓப்பன் பண்ணிட்டு குழந்தைய வந்து இதுக்குள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடணும்.
ம்.
ஸோ தலை கை மட்டும் இந்த சைடு வந்துடும். ஈவன் இன்னொன்று ஒரு யூஸ் என்னென்னா, குழந்தை நம்மளை கிக் பண்ணிட்டே இருக்குது அப்படிலாம் இருக்குன்னா இதை போட்டு வச்சிட்டோம்னா அவங்க உள்ளே இருப்பாங்க. அண்ட் குளிருக்கு அடக்கமாக இருக்கும். அண்ட் இன்னொன்று ஒரு விஷயம், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ ஸ்லீப்பிங் பேக் வந்து ரெண்டு டிசைனில் வந்து வாங்கினேன்.
சரி, எங்களை மாதிரி மாடு மாதிரி இருக்கவங்களுக்குலாம் ஏதாவது இருக்கா இந்த மாதிரி?
அது மாதிரி இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா மேலே எடுத்துகிட்டு கூட இப்படி லாக் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் நீங்கள் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே பண்ணிக்கலாம். இது கூட செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ இது ரெண்டு வாங்கினேன்.
எங்களுக்கெல்லாம் கோணி பை தான்.
அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா டவல்ஸ் இன்னும் கொஞ்சம் அதே மாதிரி சாஃப்ட்னஸோட. அப்புறம் வேறு என்ன வாங்கினோம்? அதுக்கப்புறம் ஆ அவங்கக்கிட்ட நிறைய இந்த டைனி லிட்டில் டோஸில் பார்த்தீங்கன்னா நிறைய உடன் டாய்ஸ் இருந்துச்சு. ஸோ அதில் சிலது மட்டும் வாங்கினேன். இதை தாண்டி எஜுகேஷ்னல் டாய்லாம் கூட இருக்கான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீத்தரு, அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக அந்த இது விஷயம், அது சவுண்ட் வந்து குழந்தை கேட்டுச்சுன்னா கொஞ்சம் இதுவாக இருக்குமேன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நிறைய இந்த டங்கிரி, அப்புறம் ஒன்சீஸு அந்த மாதிரி. ஆக்சுவலி இது டிஷர்ட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன், இன்னும் வரல. ஸோ இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேண்ட்ஸு.
ஓஹோ.
ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு
ஆக்சுவலா இவ வந்து பையனே கன்ஃபார்ம் பண்ணிட்டா. ஆனா வளகாப்புல வந்து கேர்ளுக்கு பிங்க் கலர் வச்சா.
ஏய் இல்லை இல்லை ஏய் பொண்ணு கூட நான் பேண்ட் ஷர்ட்லாம் போடலாம் போ. இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டங்கிரி. ஸோ குட்டி குட்டியாக வந்து நிறைய வாங்கியிருக்கோம். இதெல்லாம் வந்து க்யூட்டாக இருந்துச்சு. அவங்க பேஜில் ஒரு பாப்பா வந்து இந்த மாதிரி ஒன்று போட்டிருந்துச்சா, ரொம்ப அழகாக இருந்துச்சு.
நம்ம அப்ப புது ட்ரெஸ் போடுறப்ப போட்டோ எடுக்கணும். ஆ.
ஆமாம், நிறைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னியோட பார்த்தீங்கன்னா க்யூட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதில் ஆக்சுவலி நிறைய வாங்கினோம். எனக்கு அவங்கக்கிட்ட இந்த டைனோசர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நானே சொன்னேன், இந்த மாதிரி டைனோசர் பேட்டர்ன் வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் சொல்லுங்கள், நானே வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹூடு ஹூடாக பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து வாங்கினோம். அது மூணு வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் இருக்குது, அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
எப்பங்க முடியும்?
அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் ட்ரெஸ்ஸு
எனக்கு தெரிஞ்சு நீ தனியா ஒரு பீரோ வாங்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ வாங்கினேன், கொஞ்சம் பெரிய சைஸ் ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் இது கூட வேறு எதுவும் வச்சுருந்தேனா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரூமிங் கிட். ஸோ குழந்த தலை முடி வளர்ந்துருக்கோம்ல,
ஆடா பாவிங்களா.
ஸோ அது வாடுறதுக்கும் நெயில் கட் பண்ணுறதுக்கும் அது வாங்கியிருந்தோம். அப்புறம் வேற என்ன? ஓகே, இது பார்த்தீங்கன்னா மிட்டன்ஸ் மிட்டன்ஸ் அப்புறமா பூட்டிஸ்.
குழந்தைக்கு ஸ்டார்டிங்ல சீப்புலாம் போடக்கூடாது.
அப்படியா?
ஆமா.
சாஃப்டான ஷீட் தானே?
என்ன சாஃப்டான சீப்பு? ரப்பரா?
இல்லை இதுதான்.
போடக்கூடாது.
அப்படியா? நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. நான் டாக்டர் கேட்டுக்கிறேன்.
வாங்கி வச்சுக்கோ, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் யூஸ் பண்ணிக்க.
அது மேபி கொஞ்ச நாள் கழிச்சு யூஸ் பண்ணலாம். நான் இப்போ என்ன இப்போ இந்த இந்த ட்ரெஸ் எப்போ யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வாங்கியிருக்கோம். இதுலேருந்து Hospital bag தேவையானதை எடுப்போம். ஸோ மாமா மிட்டன்ஸ் இதெல்லாம் நிறைய தேவைப்படும் குளிர் சீசன் அப்படின்றனால. ஸோ அது கொஞ்சம் வாங்கணும். இருங்க, இந்த பேக்கில் இருக்கிறது முதல்ல எடுத்துடுறேன். ஓகே,
போடா முடிச்சு.
ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஜாப்லாஸ் இருக்குது. அப்புறம் இந்த லோஷன் ஆக்சுவலி மம்மா எடுத்து நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் கொஞ்சம் என்ன சொல்கிறது, பிஹெச் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சப்பாமெட்டு, அதுக்கப்புறம் செட்டாஃபில் அது வாங்கணும்னு இருக்கேன். ஸோ இது இது இல்லை. அண்ட் அதுக்கப்புறம் வைப்ஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். பட் என்ன சொன்னாங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் வாட்டர் இருக்க மாதிரி பார்க்க சொன்னாங்க. நான் அது வாங்கும்போது அது பார்க்கல. ஸோ அதனால நெக்ஸ்ட்டு வந்துட்டு நைன்டி நைன் பர்சன்ட் வாட்டர் இருக்க மாதிரி வைப்ஸும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா எனக்கு டிஸ்போசபிள் ப இது பேட் ஃபிக்ஸர், அதுக்கப்புறம் தனியாக மெட்டர்னிட்டி பேட்ஸ் அதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மெட்டர்னிட்டி ட்ரெஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அப்போ பெட்டிங் செட், அந்த நெட்டோட பெட் வருது, அம்மா கேரி பேக், அந்த இது எடுத்துகிட்டு வாடா.
அது ஆல்ரெடி காமிச்சிட்டேன், நம்ம கிஃப்ட்டுக்கு வந்ததுல.
அம்மா எனக்கு ஒருத்தவங்க கிஃப்ட்டுக்கு, அதாவது என் சிஸ்டருங்களா சைட்லேருந்து ஒரு கிஃப்ட் வந்துச்சு, இந்த மாதிரி குழந்தையோட பெட்டு, அது அப்படியே வந்துட்டு நம்ம கேரி பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால அதை நான் வாங்கலை, அது வாங்கியிருந்தனால. மற்றபடி இன்னும் நிறைய ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுலேருந்து சிலதுலேருந்து சார்ட் பண்ணி நம்ம Hospital bag சீக்கிரமாக பேக் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை வாஷ் பண்ணுறது தான். பாப்பா ஆமாண்டா, எல்லாத்தையும் ஒரு வாட்டி வாஷ் பண்ண.
இவ்வளோத்தையுமா? ஐ
சரி, இதை தாண்டி வேறு என்ன நான் வாங்கணும்னு கமெண்ட் பண்ணுங்க.
ம் கடன் தான் வாங்கணும் நிறைய. இதுக்கப்புறம்
அண்ட் உங்கள் பேஜ் ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பர்சனலாக. ஸோ அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் கரண்ட்டு போயிடுச்சு, பொறுக்கலையா அவனுக்கு.
கரண்ட் போயிருச்சு.
சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். வரட்டா.